அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற தலைப்பில் நான் வந்து இதிகாச புராண கதைகள் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கதைகள் எழுதியிருப்பேன். அதில் ஒரு கதை வாய்மையின் மைந்தன் லோகிதாசன். சீரும், இது ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டாவது பதிமூணாவது கதையாக இருக்கலாம். சீரும் சிறப்புமாக ஜொலித்து கொண்டிருக்கிறது வாரணாசி. காசி என்னும் இப்பகுதியில் விஸ்வநாதரும் விசாலாட்சியும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நானோ நாகத்தால் தீண்டப்பட்டு கங்கை கரையின் ஓரத்தில் கிடக்கிறேன். ஆனால் என் தாயோ காசிராஜன் குழந்தையை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டு என் தந்தையாலேயே வெட்டுப்படப் போகிறாள். இதெல்லாம் எதனால் என நினைக்கிறீர்கள்? வாய்மையே நின்றும் வெல்லும் என்று என் தந்தை கொண்ட விடாப்பிடியான கொள்கையால்தான். மனைவியானால் என்ன, மகனானால் என்ன, சத்தியமேவ ஜெயத்தே என்று கடமையில் கண்ணாய் இருக்கிறார் என் தந்தை. மனைவியும் மகனும் இப்பிறப்பின் நுனியில் இருக்கும் பொழுதும் தன் வாய்மையை விடாத அந்த மயான காவலர் யார்? அவர்தான் என் தந்தை ஹரிச்சந்திர மகாராஜா. இந்த தாரணியே போற்றும் அயோத்தியின் பேரரசர் விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் எக்காலத்திலும் வாய்மைக்காக போற்றப்படக்கூடிய மன வலிமை வாய்ந்தவர் என வசிஷ்டரால் புகழப்பட்டவர். அதனாலேயே விஸ்வாமித்திர விஸ்வாமித்திர மகரிஷியின் அழுக்காறு அழுக்காருக்கும் அளவற்ற சோதனைக்கும் ஆளானவர். வாருங்கள், காசி மாநகரம் அழைத்துச் செல்கிறேன். எங்கள் கதையை பார்த்து வாய்மையை கடைபிடிப்பது குறித்து முடிவெடுங்கள். அயோத்தி மாநகர், ஹரிச்சந்திர மகாராஜா சபை. முதல் மந்திரி சத்தியகீர்த்தி முதலான மந்திரி பிரதானிகள் அமர்ந்திருக்கிறார்கள். தாய் சந்திரமதியுடன் பாலகனான லோகிதாசனும் அமர்ந்திருக்கிறான். விஸ்வாமித்திர மகரிஷி மகரிஷி வருகிறார். இஷ்வாகு குல மன்னனே, திரிசங்கு புத்திரனே, நேர்மையும் வாய்மையும் தவறாதவனே, நீ என்னுடைய கனவில் உன்னுடைய நாட்டை தானம் தருவதாக கூறினாய். கொடுத்த வாக்கை காப்பாற்று. நாட்டை கொடுத்துவிட்டு காட்டுக்கு போ. அவையோர் சலசலத்தார்கள். முனிவருக்கு சித்தம் பிசகிவிட்டதா? நாடாண்ட மன்னன் காடாழ்வதா? சுடுகாடு சுடுகாடாழ்வதா? கனவில் கூறியதெல்லாம் நனவில் செயல்படுத்த முடியுமா? இதென்ன கேலி கூத்து? ஆனால் இதென்ன இதென்ன? அரசன் ஹரிச்சந்திரன் முனிவர் வாக்குக்கு கட்டுப்பட்டு காடு செல்ல துணிந்து விட்டானே. கலிகால கொடுமை. அயோத்தி மாநகரை ஸ்தம்பித்தது. உண்மை ஊமையாக்கப்பட்டது. அதோடு விடவில்லை அந்த மக அந்த விஸ்வாமித்திர மகரிஷி. தானம் கொடுத்தாயே, எனக்கான தட்சிணை எங்கே? தட்சிணை தர பணம் ஏதும் இல்லையா? இல்லை என்று கூறு என வலுக்கட்டாயமாக வலியுறுத்துகிறார் முனிவர். மனைவியையும் பச்சை பாலகனான லோகிதாசனையும் காலகண்டர் என்பாரிடம் விற்று தட்சணை பணம் கொடுக்கிறார் ஹரிச்சந்திரன்.
அது போதாததால் தன்னையும் ஏலமிட்டு விற்க தயாராகிறார். மனைவியும் மகனும் கண்ணீரும் கம்பலையுமாக அவரை விட்டு பிரிகிறார்கள். ஹரிச்சந்திரனுக்கும் சொல்லொணா துயரம். மாலை நெருங்குகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இருள் அடைந்துவிடும். அதற்குள் முனிவரின் கடனை அடைக்க வேண்டுமே. பதைக்கிறது ஹரிச்சந்திரனின் உள்ளம். காசி மாநகரின் மயான காவலர் வீரபாகு அங்கு வருகிறார். அவரிடம் தன்னை விற்று ஒரு வழியாக முனிவரின் கடனை அடைக்கிறார் ஹரிச்சந்திர மகாராஜா. காலையில் அயோத்தி ராஜா, மாலையில் மயான காவலனான நிலை. அது நிலையாமையை உணர்த்துகிறதல்லவா? அவருக்கு தன் வாய்மையை காக்க விலைப்பொருளாகி போன தன் மகனையும் மனைவியையும் நினைத்து பரிதவிக்கிறார். ஹரிச்சந்திரனை பொய் பேச வைக்க இன்னும் என்னென்ன பிரயத்தனங்கள்! முனிவரின் கொடுங்கொன்மை எல்லை மீறுகிறது. அங்கோ காலகண்டர் படுத்தும் பாட்டுக்கு அளவே இல்லை. சின்னஞ்சிறு பாலகனான லோகிதாசன் ஹோம சமித்துகளை காட்டுக்கு சென்று சேகரிப்பது, விறகுகள் சேகரிப்பது, பூக்கள் கொணர்வது, பசு பரிபாலனம் என்று பணியில் அலைந்து வெயிலில் உலர்ந்து பசியில் உலைந்து போய் கிடக்கிறான். தாய் சந்திரமதிக்கோ காலை முதல் இரவு வரை இடையறாத கடும் வேலைகள். தன் மகனின் பசி பார்த்து ஒரு வாய் உணவு கொடுக்க கூட உரிமை இல்லை. அரண்மனையில் பாலும் தேனும் முக்களிகளும் உண்டு வளர்ந்த பிள்ளை ஒரு பிடி சோற்றுக்கு ஏங்கும் நிலை கண்டு வடி வாடி துடிக்கிறது தாய் உள்ளம். காலகண்டரும் அவர் மனைவியும் இழைக்கும் கொடுமை கண்டு கல்லும் கண்ணீர் விடும். ஆனால் கல்லும் முள்ளும் குத்த மற்ற சிறுவர்களோடு விறகு சேகரிக்க சென்றிருந்தான் லோகிதாசன். இருட்டி வெகு நாழிகை ஆகிவிட்டது. பச்சை பாலகர்கள் வேகமாக ஓடி வந்தார்கள். அவர்கள் சொன்ன கொடிய செய்தி கேட்டு நெஞ்சம் நொந்தாள் சந்திரமதி. தன் எஜமானான காலகண்டரிடம் மகனை பார்த்து வர அனுமதி கேட்கிறாள். இரக்கப்பெற்ற அந்த மனிதர் கடமைகளை முடித்துச் செல்ல பணிக்கிறார். ஒரு வழியாக நைந்த மனதுடன் முடி முடித்த அவள் உலைந்து கலைந்து ஓடிச் சென்று ஒரு வழியாக மகனை கண்டுபிடிக்கிறாள். மகனின் உடலெங்கும் வேலி முள்ளின் கீறல்கள், பசியாலும் தாகத்தாலும் வாடி சாம்பல் பூத்த உடல் நாகம் தீண்டி நீலம் பாரித்து கிடக்கிறது. அம்மா அப்பா என்றழைத்த அந்த தளிர் வாய் பேசாமல் உண்மையைப் போலவே ஊமையாகி கிடக்கிறது. கடவுளர்களுக்கும் கண்ணில்லையோ? என் செய்வது? சித்தம் பிசகியவாறு மடியில் ஏந்திய அவள் காசி மாநகரின் மயானத்துக்கு வருகிறாள். கடைசி கடமைகளை செய்தாக வேண்டுமே. ஆ, இது ஈதென்ன? அங்கே மயான காவலராக ஹரிச்சந்திர மகாராஜா நிற்கிறார். இருவரும் மனம் நொந்து அழுகிறார்கள். ஆனால் அங்கே ஒரு ஒரு முழத்துண்டும் கால்பணமும் கொடுத்தால்தான் ஈமக்கிரியைகள் நடைபெறும். தான் உடுத்தியிருந்த உடையிலிருந்து ஒரு முழம் துண்டு அளிக்கிறாள் சந்திரமதி. பணத்துக்கு என் செய்ய, யாரிடம் கேட்க? பணம் தேடிச் சென்ற சந்திரமதி சாலையில் கிடந்த ஒரு பாலகனை தன் மகன் என மடியில் ஏந்தி மருகிக் கொண்டிருக்கிறாள். அந்த நேரம் பார்த்து அங்கு வந்த காவல் படையினர் அவள் காசிராஜனின் மகனை கொன்றுவிட்டதாக கைது செய்து செல்கிறார்கள். தான் கொல்லவில்லை என்று கூறியும் அங்கேயும் உண்மை பொய்த்து தோற்கிறது. அவளை சிறைச்சேதம் செய்ய உட்ட உத்தரவிடுகிறார் காசிராஜா. சந்திரமதியை சிறைச்சேதம் செய்யும் பணி ஹரிச்சந்திரனிடமே வருகிறது.
ஒரு புறம் மகன், மறுபுறம் மனைவி. நேரக்கூடாத கொடுமைகள் நேர்ந்த பின்னும் உண்மையையே பற்றி கொண்டு வாழும் வாழ்வதற்கு என ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை ஹரிச்சந்திரன். வாய்மையே வெல்லும் என மனைவியை சிறைச்சேதம் செய்ய வெட்டறிவாளை தூக்குகிறார் ஹரிச்சந்திரன். பொறுமையின் கடைசி எல்லை வரை உண்மையையே பற்றி கொண்டு அவர் வீசிய வாள் ஒரு பூமாலையாகி சந்திரமதியின் கழுத்தில் விழுகிறது. தூங்கி எழுந்தது போல் பொன்னுட பொன் உடலுடன் உயிர் தெழுகிறான் லோகிதாசன். சந்திரமதியும் ஹரிச்சந்திரனும் கூட பழைய தோற்றப்பொலிவு பெறுகிறார்கள். அங்கே வருகிறார் விஸ்வாமித்திர மகரிஷி. மகரிஷி தன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஹரிச்சந்திரனின் வாய்மை வென்றது என்று அறிவிக்கிறார். மூவுலகிலும் இருந்து தேவர்கள் பூ மாறி பெய்து வாழ்த்துகிறார்கள். எத்தனை இன்னல்களை சந்தித்தாலும் முடிவில் சந் சத்தியசந்தனான தன் தந்தையின் உண்மை வென்றதைக் கண்டு மகிழ்கிறான் வாய்மையின் மைந்தன் லோகிதாசன். நன்றி.